பல்லடத்தில் நள்ளிரவில் தனியார் கொரியர் அலுவலகத்தின் பூட்டை உடைத்து 11,000 ரொக்கம் கொள்ளை. முகமூடி கொள்ளையர்கள் தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பு. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் தாராபுரம் சாலை பிரிவில் தனியார் கொரியர் அலுவலகம் செயல்பட்டு வருகிறது. இந்நிலையில் வழக்கம் போல் அந்த நிறுவனத்தில் வேலை செய்துவிட்டு ஊழியர்கள் இரவு பூட்டிவிட்டு சென்று விட்டதாக கூறப்படுகிறது. தொடர்ந்து காலையில் அலுவலகத்தை திறக்கச் சென்றபோது அலுவலகத்தின் பூட்டு உடைக்கப்பட்டிருந்ததாக கூறப்படுகிறது. இதனை அடுத்து அதிர்ச்சி அடைந்த அலுவலக ஊழியர் இதுகுறித்து பல்லடம் காவல் நிலையத்திற்கு தகவல் அளித்தார். தொடர்ந்து அங்கு வந்த பல்லடம் குற்றப்பிரிவு போலீசார் மற்றும் தடயவியல் நிபுணர்கள் அந்த அலுவலகத்தில் சோதனை நடத்தினர். அப்போது அலுவலகத்தில் வைத்திருந்த 11,000 ரூபாய் ரொக்கம் திருடு போனது தெரிய வந்தது. மேலும் அங்கு பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கண்காணிப்பு கேமராவின் டிவிஆர் காணாமல் போனதும் தெரிய வந்தது. தொடர்ந்து இது குறித்து வழக்கு பதிவு செய்துள்ள பல்லடம் போலீசார் இந்த கொள்ளை சம்பவம் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் இது தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதில் மர்ம நபர்கள் முகமூடி அணிந்து கொண்டு அப்பகுதிக்கு வந்ததும், கையில் கட்டை ஒன்றை எடுத்து வந்ததும், வாகனம் வரும்போது மறைந்து கொண்டதும் அந்த சிசிடிவி கண்காணிப்பு காட்சியில் பதிவாகியுள்ளது.